மாப்பிள்ள நல்லபடியா விசேஷம் முடிஞ்சு என்ன ரொம்ப சந்தோஷம். <laughs> சின்ன வயசுல வீடெல்லாம் கட்டுறது பெரிய விஷயம் மாப்பிள்ள. நானே கல்யாணம் முடிஞ்சு துளசி பிறந்ததுக்கு அப்புறம் தான் வீடே கட்ட முடிஞ்சது. அப்பவுமே நினைப்பேன், நடக்கல. அதாவது வீடு, மனைவி எல்லாம் நம்ம நினைக்க நேரம் நடக்காதுன்னு சொல்லுவாங்க. கடவுளா நமக்குன்னு ஒரு நேரம் வச்சிருப்பாரு. அந்த நேரத்துல தான் எல்லாம் அமையும் மாப்பிள்ள. நீங்க பரவாயில்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி வீடை கட்டிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா மாமா, வீட்டு சப்போர்ட் இல்லாம நம்ம எதுவும் செய்ய முடியாது பத்தியலா? வீட்டுல எல்லாம் எல்லாருமே சப்போர்ட்டா இருந்தாங்க. நான் வெளியே போயிருந்தாலும் அம்மா வீடு கட்டுறால என்ன ஏதுன்னு எட்டி பாத்துக்கிடும், சரவணா வந்து பாத்துக்கிடுவான் அப்படின்னு எல்லாரும் ஒத்துமையா இருந்ததுனால வீடே கட்ட முடிஞ்சு மாமா.
<laughs> அது சரிதான் மாப்பிள்ள. எதுவுமே ஒத்துமையா இருந்தாதான் சாதிக்க முடியும். தனியா இருந்து என்ன பலனு சொல்லுங்க. ஒத்துமையா இதை மாதிரி எப்பவுமே இருந்துக்கோங்க. என்ன மாப்பிள்ள? சரி சம்மந்திமா, நாங்க கிளம்பட்டுமா?
ஆமா, இப்ப சொன்னீங்களே நூத்துல ஒரு வார்த்தை. ஒத்துமையா இருந்ததுனாலதான் நல்லபடியா வீடு கட்ட முடிஞ்சது. எந்த விஷயமே அப்படிதான், ஒத்துமையா என்னைக்கும் கடைசி வரை இருக்கணும், அதான் நல்லது. ஆமா, பூமாரி எங்க காங்கல? பூமாரியா தலைவலின்ட்டு படுத்திருக்காமா. என்கிட்ட சொன்னா, அண்ணி நான் கொஞ்சம் படுத்திருக்கேன்னா. சரிம்மா அப்ப படுத்துக்கோ, நாங்க கிளம்புறோம் அப்படின்ட்டு தான் வந்தேன். எவ்வளவு படுத்திருக்கா?
அவளை பத்தி எனக்கு தெரியாது. படுத்த மாதிரி நடிச்சுக்கிட்டு கிடக்கா உள்ள. வெளியே வந்தா எல்லாத்தையும் பார்க்கணும்ல, அது என்னைய பார்க்கணும்ல, அதுக்காக பயந்து போய் இருக்கா உள்ள.
தலைவலின்ட்டு உள்ள படுத்திருக்கா. அது காலையிலேயே எந்திரிச்சால, நமக்கு எந்திரிச்சு பழகிருச்சு. அவ இன்னைக்கு காலையிலே எந்திரிச்சிட்டா. அது இல்லாம இன்னைக்கு பட்டு கிட்டெல்லாம் உடுத்துருந்தனால அது முடியல போல. சரி சரி, காப்பி எதுவும் போட்டு கொடுக்குதேன். இல்லத்த கேட்க தான் செஞ்சேன். காப்பி எதுவும் கொண்டு வரட்டுமா, இல்லை சூடா வெந்நி எதுவும் போட்டு கொண்டு வரட்டுமான்னு கேட்டேன். இல்லை வேண்டாம் நீ, நான் கொஞ்சம் படுத்தா சரியா போகும்னா. படுத்திருக்கா படுத்திருக்கா. அப்புறம் வேணா போட்டு கொடுங்க அத்தை. சரிங்க நீ, நேரம் ஆகுதுல்ல, நாங்களும் கிளம்புறோம். அப்புறம் இன்னைக்கு வீடு அடைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. இங்க வீட்டுல வேணா எல்லாரும் படுத்துட்டு காலையில வேணா எழுந்துச்சு போங்க. ஆ சரிங்க நீ. ஆமா, வீடு அடைக்க கூடாதுல்ல, அது நாங்களாம் வேணா படுத்துக்கிறோம் அங்கிட்டு. நாளைக்கு என்ன காலையில எழுந்துச்சு வீட்டுக்கு போறோம். அப்புறம் இந்த பட்டெடுக்க போகணும் நீ, கல்யாணத்துக்கு நாள் இல்லைல்ல, இன்னும் 2-3 நாள்ல பட்டெடுக்க போவோம். உங்களுக்கு போன் போடுதேன், நீங்களும் வாங்க, எல்லாரும் போய் சேர்ந்தே போய் பட்டு எடுத்துட்டு வரலாம். சரிங்க, அப்ப நாங்க கிளம்புறோம், போயிட்டு வரோம்.
ஆமாங்க மாப்பிள்ள, போயிட்டு வரப்போ.
அத்தை போயிட்டு வரோம் அத்தை. பாட்டியம்மா உடம்பு பார்த்துக்கோங்க, போயிட்டு வரோம். பூமார்ட்ட சொல்லிருங்க. கொழுந்தனையும் காணவே இல்லை, அப்ப இருந்தே தேடனே காணல உங்களை. அவங்ககிட்ட சொல்லிருங்க. என்னங்க போயிட்டு வரோங்க. ஐயா மாறி சரவணாவை எங்க காணவே இல்லை. மத்தியானம் பார்த்தது, சாப்பிட்டானோ என்னமோ. தேடி தேடி பார்க்க ஆளை காணவே இல்லையே மத்தியானத்துல இருந்தே.
ஆமா அப்பத்தா, நானும் மதியம் பார்த்தது. அப்புறம் அவனை காங்கவே இல்ல. எங்கிட்டு போனாலும் தெரியல. போனதாவது எங்க போனா எது போனான்னு கேட்கலாம். போனும் என் கையில இருக்கு.
எங்கேயாச்சும் போயிருப்பானா இருக்கும், வருவானா இருக்கும். இல்ல நம்ம வீட்டுல எதுவும் படுத்து கிடக்கானோ என்னமோ.
ஐயா மாரி, துளசி நல்ல பிள்ளையா இருக்குன்னு நானும் என்னமோ நினைச்சேன். குடும்பத்துக்கு எப்படி வருதோ என்னமோ அப்படின்னு. காமாட்சியோ பாவம், நம்ம கழுது கட்ட தந்தா திம்போ தங்களைதான் மகனை படுத்து கிடப்போம் அம்பிட்டுதான் நான் நினைச்சேன். நல்ல பிள்ளையா இருக்க, வரவுகள் எல்லாத்தையும் பாத்துக்கிடுச்சு. பாலை கொடுக்கவும் பாலை காய்க்கவும் காப்பியை போட்டு கொடுக்கவும் சோறாக்கவும் சோறை கொடுக்கவும் எல்லாரையும் சாப்பிட்டீங்களா என்னன்னு கேட்கவும் நல்ல பிள்ளையா, நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பிள்ளையா. ஆமா மாரி, நானும் நினைச்சே பார்க்கல. ஆளும் அழகா இருக்கா, தங்கமான பிள்ளை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்ல பிள்ளை. இதே மாதிரி சரவணாவுக்கும் நல்ல பிள்ளையா அமைஞ்சிட்டா குடும்பம் என்னைக்கும் ஒத்துமையா இருக்கும், இன்னைக்கு இருக்கிற மாதிரி. என்ன?
சரவணாக்கா? சரவணாக்கு நம்ம பொண்ணை வெளியே தெரியுதீங்க, நம்ம குடும்பத்துக்குள்ள இருக்க வேற என்ன, எல்லாம் நல்ல பிள்ளைதான். நம்ம பொண்ணியை தான் சொல்லுதேன். பொன்னி தானே ஆசைப்பட்டுட்டு இருக்கா, அத்தானை தான் கெட்டுவேன்ட்டு. அவனுக்கும் ஆசை இருக்கு, பேச்சிலே தெரியுது. வேற என்ன வெளியே பொண்ணு தேட? <laughs> சரவணாக்கு பொன்னி தான், பொண்ணுக்கு சரவணாதான்.
ஐயா நம்ம சொல்லிட்டா போதுமா ஐயா? என் அண்ணன் சம்மதிக்கணும்ல. அவன் தான் நம்மளை பார்த்தாலே மூஞ்ச திருப்பிக்கிடுதானே, வேண்டா வெறுப்பா இருக்கான். அதுல பொண்ணை கட்டி கொடுப்பானா? நல்ல நிலைமையில இருந்தா கூட பொண்ணை கட்டி கொடுப்பான். நம்மளும் இப்ப தாந்து போனோம், தருவானா சொல்லு? ஏதோ சின்ன பிள்ளையில பேசணும் வச்சோம் அம்புட்டுதான், அதோடி முடிச்சுக்கிட வேண்டியதான். நம்ம சரவணாக்கு வேறதான் பொண்ணு பார்க்கணும். பொன்னிய தந்தா ரொம்ப சந்தோஷம்தான். பொன்னிய மாதிரி ஒரு பிள்ளை கிடைக்கவும் கொடுத்து வைக்கணும். சொந்தத்துக்குள்ள இல்ல ஐயா, அடுத்ததுல கெட்டதை விட சொந்தத்துக்குள்ள கட்டினா இன்னும் நம்மள நல்லா வச்சுக்கிடும் பாத்துக்கிடும்ல. அதான் பொன்னி மருமகளா வரணும் எனக்கும் ஆசைதான். ஆனா என்ன செய்ய, நம்ம கையில என்ன இருக்கு? எல்லாம் கடவுள் கையில இருக்கியா.
ஏமா அப்படி சொல்லுதீங்க? நான் இருக்கேன்ல, நான் மாமாட்ட பேசுறேன். பேசி எடுத்து சரவணாக்கு பொன்னியை தான் கட்டி வைக்கணும். வேற எந்த பொண்ணும் இல்ல. பாவம், அது மனசுல ஆசையோடு இருக்குதுங்க. நம்ம அதை இதையும் சொல்லி கெடுக்க கூடாது இல்லம்மா. மாமா என்ன பணம் காசு தானே, பாத்துக்கலாம்.
பூமாரி தான் பாவம், வீடை சுத்தி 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 வந்தா. இன்னைக்கு அவ இருந்த கோலத்தை பாக்கணுமே. எப்பா நடிகை தோத்து போவாம்மா. நடிகை அந்த காலத்துக்கு ஏற வச்சு சரஸ்வதி தேவி மாதிரி எம்புட்டு அழகா இருந்தா இன்னைக்கு பூமாரி. என்ன பொம்பளை பிள்ளைகளுக்கு பட்டும் நகையும் கட்டினா பிள்ளைகளே பெரிய பிள்ளையா தெரியுது. வீட்டுல இருக்கிறதுதான் சின்ன பிள்ளை, பட்டு கட்டிட்டாலோ பெரிய பிள்ளையா தெரியுது. என்னய்யா பாவம், நம்ம சொந்த வீடு முன்னாடி இப்படிதானே இருந்துச்சு. அதையும் நினைச்சுக்கிட்டு வீடை சுத்தி சுத்தி வந்தா. நான் சொன்னேன், அப்பத்தா நம்ம வீடு முன்னாடி இப்படிதானே இருந்து இப்போ அந்த வீடெல்லாம் போயிருச்சு அப்பத்தா, நல்ல வேளை மாறி என்ன இப்படி வீடு கட்டியிருக்க அப்படின்னு அந்த பிள்ளைக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமா அப்பத்தா, நம்ம சொந்த வீடு தான் நம்மள கைவிட்டு போயிருச்சு. அதே மாதிரி இருக்கட்டும் தான், அதே மாடல்ல கட்டினேன். பின்ன பிற என்ன, தரை தான் கொஞ்சம் வித்தியாசம், அம்புட்டு தான். வேற அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த வித்தியாசமும் இல்ல அப்பத்தா. நானும் சரவணாவும் முதையே முடிவு பண்ணிட்டோம், கட்டினா நம்ம பழைய வீடு மாதிரி தான் கட்டணும், நம்ம அப்பாலாம் இருந்தோம்ல அதே மாதிரி தானே கட்டணும் அப்படின்ட்டு தான் அதே மாதிரி கட்டியிருக்கோம் அப்பத்தா. பரவாயில்லையே, கண்டுபிடிச்சிட்டியே. என்ன எல்லாரும் வட்டமேடை மாநாடு போட்டிருக்கிற மாதிரி இருக்குது, நல்லா தான் இருக்கு. என்னம்மா வீடு இப்படிதானே முன்னாடி இருந்து கொடுத்துட்டியல. சரி, அவன் புண்ணியத்துல அத மாதிரி வீடு போட்டிருக்கீல, ரொம்ப சந்தோஷம். இன்னும் நல்லபடியா வரணும். நல்ல புள்ள வேற கிடைச்சிருக்கு, நல்லா வரணும் இன்னும். என்னடா? ஆமாண்ணே, இனி நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் நல்லா தான் இருக்கும். ஆமா சரவணா எங்கண்ணே? உங்க கூட தானே வந்திருக்கான்னு நான் நினைச்சேன். சரவணா எங்க காணோம்? சரவணாவா? இன்னும் வரலையோ? மத்தியானமே போனானே.
ஆமா ஆமா, என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான். மத்தியானமே தலைவலிக்கு ஒரு மாதிரி இருக்குனே, வாந்தி வராப்புல காய்ச்சடிச்சாப்புல இருக்கு, நான் வீட்டுல போய் கொஞ்சம் படுத்துக்கிட்டு வாரேன் அப்படின்னா அதான் போயிருப்பான். மெடிக்கல்ல மாத்திரை வாங்கி போட்டுட்டு கொஞ்சம் படுத்திருப்பானா இருக்கும். மாத்திரை இல்ல, தூக்க கறக்கத்துல இருப்பானா இருக்கும். இப்ப வருவான் எந்திரிச்சு.
அப்படியா? ஏன் சரவணாக்கு என்ன திடீர் காய்ச்சல்? நல்லா தானே இருந்தா? ஐயோ நல்ல காய்ச்சலப்பா. ஆஸ்பத்திரி எதுவும் கூட்டிட்டு போக கூடாதாப்பா? இல்ல சொல்லியிருக்க கூடாதா?
ஐய, இதுக்கெல்லாம் போட்டு இப்படி பயந்துட்டு இருக்கீங்க? லேசா ஏதோ காய்ச்சல், ஏதோ மழையில நனைஞ்சிருப்பான் போல. அது நேத்தே ஒரு மாதிரி இருக்குன்னு தான் சொன்னான். அது இன்னைக்கு சளி பிடிச்சிருக்கும் போல. உங்கள்கிட்ட சொல்லியிருப்பான். நல்ல காரியம் நடக்கு, நம்ம போய் காய்ச்சல் பீச்சல்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? அதே என்கிட்ட சொல்லிட்டு போனான். வந்துருவான், ஒண்ணும் செய்யாது. என்ன சின்ன பிள்ளையா? அண்ணே நீங்களும் இங்க இருங்கண்ணே, எல்லாரும் இன்னைக்கு தங்கிட்டு நாளைக்கு போலாம். சரவணாக்கு போன் போட்டு கூப்பிடலாம். ஐயோ வேண்டாம், நானும் சரவணாவும் வேணா இங்க தங்குதோம், நீங்க வேணா அங்க போய் படுங்க. ஏன்னா அங்க மாடு தண்ணிலாம் இருக்குல்ல, மத்தியானமே சத்தம் போட்டு இருந்து ஒரு கோழி வர காங்கலேன்னு சொல்லி சரவணா சொல்லிட்டு இருந்தான். அதான் யாரும் எதுவும் எடுத்துட்டு போயிடக்கூடாது இல்ல. நீங்க வேணா போங்க, நானும் சரவணா இங்க தங்குறோம், காலையில வாரோம். எப்படி?
ஐயோ என்ன கோழியை யாரும் பிடிச்சிட்டு போயிட்டாங்களா? ஐயோ அது வெடை கோழி இல்ல, இப்ப தானே முட்டை போட்டுட்டு இருந்துச்சு. இது வேறயா? இதனை நான் எங்கிட்டும் போக மாட்டேன். கொஞ்சம் எங்கிட்டாவது போயிட்டா இப்ப கோழியை திருடிட்டு போயிருவாங்க, இல்ல கோழி எங்கிட்டாச்சும் போயிரும். சரி சரி, அப்ப தம்பி நீயும் சரவணா இங்க இருந்துக்கப்பா, நாங்க வேணா அங்கிட்டு போறோம். ஆமா ஆடு மாடெல்லாம் இருக்குல்ல, காலையில தண்ணி வைக்கணும், பாலை கறக்கணும். இங்கிட்டு படுத்தா காலையில எழுந்துச்சு போய்கிட முடியாது, சௌரியப்படாது. ஏய்யா நம்ம வீட்டுக்கு போவையா, சரவணாவும் சேகரும் இங்க இருக்கட்டு.
அப்படியாம்மா? ஆமா அதுவும் சரிதான். காலையிலே வந்தது இல்ல, இன்னைக்கு ஏற்கனவே சாப்பாடுலாம் ஒழுங்கா வைக்கல ஆடு மாடுக்கு. சரி அப்ப நம்ம வேணா போவோம். ஏனே சரவணா, நாங்க போறோம் வீட்டுக்கு, வீட்டுல இருந்தா பேசிக்கிறோம். நாங்க போறதுக்குள்ள அவன் இங்க வந்துட்டான்னா போன் போடுங்க என்ன. இல்ல நான் வீட்டுல போய் போன் போடுவேன், சரவணாட்ட கொடுங்க என்ன. என்ன நீ எங்க போனான் சரவணா? இன்னும் காங்கல. வீட்டுக்கு போயிருப்போன்னு சொல்லிட்டோம். வீட்டுக்கு போனானா எங்கிட்டு போனான்னு தெரியலையே. மனம் வேற குழம்பி இருந்தான் பாவம். ச்சே, பொன்னிக்கு அம்மா இப்படியே பேசணும். இன்னொரு நாள் பேசினா ஆகாது, நல்ல ஒரு நாளாட்டு இப்படியே வந்து பேசுவாங்க. இவங்கெல்லாம் பால் காய்ச்சிக்கு வந்திருக்காங்களா இல்ல இது மனசை கெடுக்க வந்திருக்காங்களான்னு தெரியல. பாவம் எம்பிட்டு ஆசையோடி இருந்தது காலையில தான் ஆசையை கெடுத்துட்டு போயிட்டாங்களே. இப்ப எங்கிட்டு போய் இவனை தேட? மாறி வர வீட்டுக்கு போயிட்டானே. போன் போட்டா வந்திருக்கானான்னு கேட்டா என்னத்த சொல்ல? ஐயோ ச்சே, பாவமாவும் இருக்கு. இவனை என்னதான் செய்ய? அந்த புள்ள நல்ல இதுல இருக்கு, இப்ப அத்தான் அத்தான்ட்டு. இவனுக்கு என்ன? எதுக்கு வாக்குறுதி எல்லாம் கொடுக்கான் அத்தன் ஒத்தன்ட்டு? அவங்க என்ன நல்ல எண்ணத்திலே பேச வந்திருக்காங்க? டேய் எங்கிட்டடா போயிட்டு வர? மத்தியானம் இருந்தே உனக்கு காங்கல, இம்புட்டு நேரம் மாறி அப்பதான் எல்லாரும் இருந்தாங்க, இருந்து காங்கல காங்கலன்னு இருந்தாங்க. நான் தான் நீங்க வீட்டுல போய் படுங்க, அங்க கோழி எவனோ கடனை களவன்று போயிடுவான் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வச்சேன். உன்னைய கேட்டாங்க, அவனுக்கு காய்ச்சல் அடிக்கி மாத்திரை வாங்கி போட்டு வீட்டுல படுத்திருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீ எங்க போயிட்டு வர? எங்க போன?
எங்கிட்டு போக, நமக்கு போக்கடம் எங்க இருக்கு சொல்லு? இங்க விட்டா வீடு, வீடு விட்டா வயலு, வயலை விட்டா இங்க, அம்புட்டுதான். நமக்கு போக்கடம்னு எங்க இருக்கு சொல்லு? இருக்கவா வேண்டாமானே இருக்குனே எனக்கு. ச்சே, நிம்மதியா இருந்தேன் நேத்து வர. நேத்து வர இல்ல, நீ மச்சியம் வர நல்லா தான் இருந்தேன். எனக்கு மனசே சரியில்லைனே, ரொம்ப வேதனையா இருக்கு. யார்கிட்ட சொல்ல யார்கிட்ட சொல்லக்கூடாதுன்னே தெரியல. ரொம்ப வேதனையா இருக்குனே. இப்படி நடக்கும்னு நினைச்சு கூட பாக்கலனே. நாங்களாம் நல்லா இருந்தோன்னா எங்க அத்தை இப்படி சொல்லியிருப்பாங்களா சொல்லுங்க? அவங்களுக்கு பணம் தான் பெருசா தெரியுது. ஏன்டா சரவணா, ஏன்? சரி வருத்தப்படாத விடு, பாத்துக்கலாம். அந்த பிள்ளை ஒண்ணும் பொண்ணு ஒண்ணும் சொல்லலையே, உன் அத்தை கறி தானே சொல்லியிருக்கா. வேற என்ன? பிள்ளை சொன்னாதான் நீ வருத்தப்படுறதுல ஒரு நியாயம் இருக்குது. அவ உன் அத்தை சொன்னா கேட்டணுமோ? நீ ஒன்னும் சத்தியம் ஒண்ணும் பண்ணி கொடுக்கலையே. பேசியிருக்க அம்புட்டு தானே, அவ சொன்னதுக்கு பதில் சொல்லியிருக்க அம்புட்டு தானே, பாத்துக்கலாம் விடு, வருத்தப்படாத. சரி வா, உள்ள போய் படுப்போம். டேய் சரவணா, கவலைப்படாதடா. ஏன், எல்லாம் நல்லபடியா நடக்கும் சரியா? நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல, நமக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதா தான் நடக்கும். கவலைப்படாம பேசாம படுத்து தூங்குடா, எதையும் நினைக்காத என்ன? அட போனேன், எங்கிட்டு போட்டு தூங்க? ரொம்ப வருத்தமா இருக்குனே எனக்கு. பாவம் பொன்னிய நினைச்சா ரொம்ப வருத்தமா இருக்கு. அந்த புள்ள இன்னைக்கு கூட அதான் நமக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம், மாரியத்தானே கல்யாணம் முடிஞ்சோன்னா பண்ணணும் அப்படி இப்படின்னு சாலியா நல்லபடியா தான் அந்த புள்ள பேசிட்டு போச்சு. அதுக்கு இன்னும் தெரியாது, தெரிஞ்சா என்ன என்ன நினைக்குனே. ச்சே, இப்படி அம்மாவுக்காக என்ன விட்டு கொடுத்துட்டேன்ட்டு எதை கேட்குமே, நான் என்னன்னே செய்வேன். அத்தையை நினைச்சாலும் எனக்கு பாவமாத்தான் இருக்கு. நம்ம வீட்லயும் ஒரு பிள்ளை இருக்கு, நம்ம பிள்ளைக்கு இப்படி ஒரு நல்ல சம்பந்தம் வரும்போது நம்ம வேண்டாம் அப்படின்னு ஏதாவது சொல்லுவோமா என்ன? நல்ல இடத்துல தானே கட்டி கொடுக்கணும்னு நினைப்போம். அத மாதிரிதான் அவங்களும் நினைச்சிருக்காங்க. எனக்கு இந்த பக்கம் பேசுதா அந்த பக்கம் பேசுதானே எனக்கு தெரியலனே, ரொம்ப வருத்தமா இருக்கு. டேய், உன் வாழ்க்கையை மட்டும் யோசிடா, அத்தை சொத்தையெல்லாம் பத்தி யோசிச்சுட்டு இருக்காத. எப்படியும் இப்படிதான் பேசுவாங்க. அந்த பிள்ளைய கூட்டிட்டு வா, பேசாம நான் கல்யாணம் பண்ணி வைக்கேன், என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிட்டேன்டா. கல்யாணத்தை முடி, அப்புறம் வர்றதை அப்புறம் பாத்துக்கலாம். அந்த பிள்ளை நல்ல போல்டா தானே இருக்குது, உன்னைய தானே கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லுது. வேற என்ன அத்தை நொத்தன்ட்டு என்ன, அவங்க மகளை யாருக்கும் கல்யாணம் தானே பண்ணி கொடுக்க போறாங்க, எங்கேயும் ஒன்னும் ஊறுகாய் போட்டு விற்க போறது இல்லையே. வேற என்ன, கல்யாணம் யாருக்கோ முடிக்குது, உனக்கு முடிச்சு கொடுத்தா என்னடா? அவங்க முடிச்சு தரலன்னு விடு, நான் முடிச்சு தரேன். உன்னை மாதிரி ஒரு பையன் கிடைக்க கொடுத்து வைக்கணும் அவெல்லாம். பணம் பணம்காகல, பணம் இன்னைக்கு கொரோனா ஓடி பார்த்தாச்சு, எம்பிட்டோ வேறு பணம் வந்தவங்க இன்னைக்கு பிச்சை எடுக்காக, பணக்காரரா இருந்தாங்க. கொரோனாக்கு அப்புறம் எவ்வளவோ பேர் பிச்சை எடுக்காக. அந்த மாதிரி ஒரு நோய் தான்டா, ஒரு நோய் வந்தா அந்த துட்டெல்லாம் எங்கிட்டு போகுனே தெரியாது. ஆனா அது தெரியாம ஆடிட்டு இருக்காக. உங்க அத்தையை போட்டு மாத்து நீ. நான் சொல்றது மாதிரி கேளு சரவணா. அந்த பிள்ளைகிட்ட போய் நாளைக்கு பேசு, பேசி எடுத்து ஒரு முடிவுக்கு வாங்க ரெண்டு பேரும். மாறி கல்யாணம் முடியிட்டு முடிஞ்சு ஒரு வாரமோ 10 நாளோ கல்யாணத்தை முடிச்சிருவோம்டா. பேசாம போட்டு ரொம்ப இதாட்டம் பேசிட்டு இருக்காங்க. நீயும் அவங்களுக்கு சரி சரிங்கத்த நொத்த நொத்தன்ட்டு போடா. இவங்களெல்லாம் அத்தைனே சொல்லாத. அப்படி இல்லனே, அவங்க சொல்றது நியாயம்தான். வாழ்க்கைன்னு வந்துட்டா பணம் கண்டிப்பா அவசியம் தானே. பணம் இல்லாம என்ன நடக்கும் சொல்லு? அவங்க பணக்காரரா பாத்திருக்காங்க, புள்ள நல்லா இருக்கட்டும்ட்டு. ஏன்டா அந்த பணம் இப்ப இல்லையானே? இப்படியே புலம்பிட்டு இருந்தேன்னு வையேன், பைத்தியக்கார பயலா ஆயிருவடா நீ. நான் சொல்லத கேளு சரவணா, கண்டதையும் போட்டு மனசை உழப்பாத. அத்தை சொத்தையெல்லாம் தூர விடு. பொன்னிய நினை, அந்த பிள்ளை உன்னைய நினைச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு இன்னும் தெரியாது நீ அவங்க அம்மாட்ட பேசின விஷயம் எதுவும் அவங்களும் சொல்ல மாட்டாங்க. ஆமா, அந்த பிள்ளைகிட்ட பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லிக்கிட்டு நிச்சயத்துக்கு தேதி வச்சிருக்காங்களே, அப்ப அவங்க எப்படிப்பட்டவளா இருப்பாங்க? ஒரு பிள்ளையே ஏமாத்தி நிச்சயம் முடிக்க போறாங்க. அது கூட அந்த பிள்ளைக்கு தெரியல, பாவம். இதுல நீ பேசுனதும் அதுக்கு தெரியல. அது மனசுக்கு தெரிஞ்சா எம்புட்டு பாடுபடும் சொல்லு. அது சின்ன பிள்ளைல இப்ப மாடா, சிறு வயசுல இருந்தே உங்க ரெண்டுத்துக்கும் தான் கல்யாணம் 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 அப்பவே இவங்க பேசிட்டு இருப்பாங்க. அப்பவுமே நினைப்பேன் நான், என்னடா சின்ன பிள்ளைகளுக்கு இப்படி மனசுல ஆசையை விதைக்காகன்ட்டு. சரி விதைச்சது இருக்கட்டு, வளர்ந்ததுக்கு அப்புறம் அதை இது பண்ணணும்ல. பணம் வந்ததுக்கு அப்புறம் அந்த அங்கிட்டு சரிஞ்சாச்சுன்னா இதே இன்னொருத்தன் பணத்தோடி இருந்தானா வேற பக்கம் சரிஞ்சிருவாங்க. இவங்கெல்லாம் இப்படிதான்டா. வாழ்க்கைக்கு அன்பு ரொம்ப முக்கியம் சரவணா. இன்னைக்கு அன்பு பாசத்துக்கு ஏங்கக்கூடியவங்க எம்புட்டு பேரோ இருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பொண்டாட்டி பிள்ளைன்னு வந்துன்னு வையேன், ஒரு குழந்தை குட்டி வர்றது வருதேன். அதுக்கப்புறம் எல்லாரும் அம்மா அப்பாவும் சேர்த்துக்கிடுவாங்க. மொத அப்படிதான் சொல்லுவாங்க, நீ என் குடும்பத்துக்கு சம்பந்தம் இல்லை அப்படி இப்படின்ட்டு. கல்யாணம் கழிஞ்சு ஒரு குழந்தை பெத்தேன்னு வையேன், அது ஏன் பேரன் ஓன் பேரன்னு போட்டி போட்டுட்டு வருவாங்க. அதனால நீ இதெல்லாம் பெருசா எடுக்காத சரவணா. பூமாரியெல்லாம் விட்டுரு. அவ சின்ன பிள்ளை படிச்சுட்டு இருக்கா. அவளுக்கு இப்ப ஒண்ணும் நம்ம கல்யாணம் பண்ண போறது இல்லையே. 2 வருஷம் 3 வருஷம் ஆகும்ல. அதுக்கிடையில எல்லா பிரச்சனையும் மாறும். அவளுக்கு கல்யாணம் வரும்போது எல்லாம் சரியா அமையும். என்ன சொல்லத புரிஞ்சுக்க சரவணா, மனசை போட்டு உழப்பாத சொல்லிட்டேன், பேசாம படு. சரிண்ணே, நீ சொல்லது சரியா தான் படுது, இருந்தாலும் மனசுக்கு என்னமோ மாதிரியே இருக்கு. சரிண்ணே நீ படு. அண்ணே, அப்புறம் இந்த விஷயம் நமக்குள்ள இருக்கட்டும்ண்ணே. அண்ணனுக்கு அம்மாக்கெல்லாம் தெரிய வேணாம், பொன்னிக்கும் தெரிய வேணாம். அவங்க அம்மா அப்படி பேசினான்னு சொன்னா அந்த கழுதை வேற பொல்லாத்த கழுதை, எந்துக்கு வீட்டுல சண்டையை போட்டுட்டு வந்துரும் நாளை பின்ன. அதனால அண்ணனுக்கு கல்யாணம் முடியதுல கொஞ்சம் பொறுத்தே போவோம். பாத்துக்கிடுவோண்ணே, பாத்துக்கிடுவோம். சரி நீ படுனே. சரிடா. இருந்தாலும் அத்தை பாவம்ல, இம்புட்டு நாள் நம்மகிட்ட எதுவுமே அவங்க கேட்டதில்ல. இப்ப அவங்க பொண்ணை தானே விட்டு கொடுன்னு கேட்காங்க. என்ன ஒரு அம்மா அப்பா பிள்ளைகளுக்கு நல்லது தானே பண்ணணும்னு நினைப்பாங்க, கெடுதல் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்களே. எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் பொன்னி. ஏன்னா பொன்னி முகத்திலே முழிக்க கூடாது, அவ நல்லா இருக்கணும் அப்படிதான்.
மௌனமான மரம் ஒன்று உயரை கொண்ட போனதே, உயரமான கனவு என்ற கரையில் வீழ்த்த போனதே.